யூடியூப் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கடக ராசிக்கான ஜூலை மாத ராசி பலன் பற்றி பார்க்க போகிறோம். கோச்சார கிரகங்கள் படி கடகராசிக்கு மூன்றாவது வீடு, அதாவது சகோதர ஸ்தானம் மற்றும் தைரியஸ்தானம். இங்கே வந்து கேது உடைய அமர்வு இருக்குது. கேது வந்து மூன்றாவது வீட்டில் உட்காந்துருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது சில விஷயங்களை தடைகள் ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஏதாவது சுறுசுறுப்பாக ஏதாவது விஷயம் செய்யணும் அப்படின்னு நம்ம பிளான் பண்ணால் கூட தள்ளி தள்ளி போடுற மாதிரி இருக்கும். தூக்கம் கொஞ்சம் அதிகமாக வர்ற மாதிரி இருக்கும். சோம்பேறித்தனமாக இருக்கும். சில விஷயங்கள் செய்யணும்னு நினச்சோன்னா கூட நம்ம நினச்ச மாத்திரத்தில் செய்ய முடியாத மாதிரி தள்ளி போடுற சூழ்நிலைகள் உண்டு பண்ணி கொடுக்கும். அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கேதுவுக்கு குருவுடைய பார்வை கிடைக்குது. இந்த குரு பார்வை கிடைக்கிற காரணத்தினால தள்ளி போட்டுக்கிட்டே இருந்த சில விஷயங்கள், தடைகளாக இருந்த சில விஷயங்கள் எல்லாமே கரெக்டாக நடக்கிறதுக்கு உண்டான ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். வண்டி வாகனங்கள் வாங்குறது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே ரொம்ப நாளாக தடையாக இருந்தது, கண்டிப்பாக நடக்கிறதுக்கு உண்டான முயற்சியை எடுத்து கொடுக்கும். அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா சகோதர வழி, சகோதர ஸ்தானமும் கூட இல்லையா, சகோதரர்களோட நம்ம வந்து மிங்கிள் ஆகிறதுக்கு உண்டான சூழ்நிலை கொஞ்சம் ஏற்படுறதுக்கு தாமதம் ஏற்படலாம். அதனால் எந்த பிரச்சனையும் கிடையாது. கேதுவுடைய நகர்வுக்கு பிறகு உங்களுக்கு எல்லாரோடையுமே வந்து குதூகலம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து எட்டாம் வீடு. எட்டாம் வீடு வந்து பார்த்திங்கன்னா ஆயுள் ஸ்தானம். இங்கே சனி அமர்ந்திருக்கு. சனி வந்து நமக்கு எட்டாவது வீட்டில் உட்காந்துருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது சில செலவுகள் இழுத்து விடுறது அது எல்லாருக்கும் இருக்கக்கூடிய விஷயம்தான். ஆயுள் ஸ்தானத்தில் சனி இருந்ததுன்னா மருத்துவ செலவுகள் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. அப்படி உடல் ஆரோக்கியம் குறைபாடு இருக்கக்கூடிய நபர்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நார்மலாக அலோபதி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அதாவது அலோபதி மெடிசன் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்றதுன்னா அதை நீங்கள் ஆயுர்வேதிக் மாற்றுறது, இந்த மாதிரி மருந்து, அதாவது மாற்று மருத்துவம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாற்று மருத்துவத்துக்கு மாறும் பொழுது நல்ல முறையில் உங்களுக்கு பலன் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். புராதன காலகட்டங்களில் இருக்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் ரொம்ப சனிக்கு பிடிக்கும் அப்படின்ற காரணத்தினாலேயே நீங்கள் வந்து பழமையான விஷயங்களை எடுத்து சில விஷயங்கள் செய்தீங்கன்னாவே சனி பிரீத்தி அடையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. அடுத்து ஒன்பதாம் வீடு. ஒன்பதாம் வீடு பாக்யஸ்தானம் மற்றும் பித்ருஸ்தானம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ராகுவுடைய அமர்வு இருக்குது. ராகு பாகிஸ்தானத்தில் உட்காந்துருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது நமக்கு வரவேண்டிய சில விஷயங்கள் தடைப்பட்டு நின்றுட்டு இருந்தாலும் ஈஸியாக வர வச்சு கொடுக்கும். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உச்சம் அடையக்கூடிய வீடு, அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா குரு ஆட்சி செய்யக்கூடிய வீடு. இங்கே ராகுடைய அமர்வு அப்படின்னு பார்க்கும்பொழுது நமக்கு சில நல்ல விஷயங்கள் கண்டிப்பான முறையில் செஞ்சியே கொடுக்கும். எதிர்பாராத விதத்தில் நல்ல விஷயங்கள் கிடைக்கும். அதாவது அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி வாய்ப்புகள் ஏற்படும். பயண களைப்புகள் ஏற்படுறதுக்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. ராகு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒன்பதாவது வீட்டில் வந்திருக்கு, ஒன்பதாம் பார்வை கிடைக்குது அப்படின்ற பட்சத்தில் அதிகமாக வந்து நம்ம பிரயாணம் செஞ்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி சூழ்நிலை இருக்கும். வேலை நிமித்தமாக அதிகமாக பிரயாணம் செய்யணும், வண்டி வாகனங்களை போய்கிட்டே இருக்கிறது, இந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் வரும். அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பலன் கொடுக்கக்கூடிய பயணங்களாக இருக்கும். அதே மாதிரி பித்ருஸ்தானம் கூட அப்படின்னும் பொழுது தந்தையின் உடல் நலத்தில் ஆரோக்கியம் அப்படின்றத கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சின்ன சின்ன உடல்நல குறைவு ஏற்படுறதுக்கு உண்டான பாதிப்புகளும் வரும். ஏன்னா ராகு உட்காந்துருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒன்பதாம் வீடு அப்படின்னு பார்க்கும்பொழுது பித்ருஸ்தானம் இல்லையா, அதனால் பித்ரு வழியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஆரோக்கிய குறைபாடுகள் வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு, கவனிச்சுக்கோங்க. பூர்வீக சொத்துக்காக காத்திருக்கிறவங்க, பாக பிரிவினைக்காக காத்திருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல முறையில் அந்த பாக பிரிவினை நமக்கு சாதகமாக வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு தொடர்பாக ஏதாவது ஒரு விஷயம் நீங்கள் ஆலோசித்து வச்சுருக்கீங்க, அதாவது படிப்புக்காக பிள்ளைகளை அனுப்பணும் அப்படின்னு இருக்கலாம், வேலைக்காக வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு இது ஒரு நல்ல காலம் அப்படின்னு சொல்லலாம். பிளான் பண்ண மாதிரி போகிறதுக்குண்டான வாய்ப்பு கண்டிப்பான முறையில் கிடைக்கும். அடுத்து பத்தாம் வீடு. பத்தாம் வீடு தொழில் ஸ்தானம் மற்றும் ஜீவனஸ்தானம். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நமக்கு செவ்வாயுடைய அமர்வு இருக்குது. செவ்வாய் வந்து நமக்கு தொழில் ரீதியான இடத்துல உட்காந்துருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது, அதுவும் ஆட்சி செவ்வாய் அப்படிங்கிறதுனால தொழிலில் நல்ல முன்னேற்றம் அப்படின்றது கண்டிப்பான முறையில் உண்டு. செய்தொழில், அதாவது சுய தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கு, இரும்பு சார்ந்த விஷயங்களில் வேலை பார்க்குறவங்களுக்கு முன்னேற்றம் அப்படின்றது கண்டிப்பான முறையில் இருக்கும். நிலம், வீடு, வாசல் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வச்சு வியாபாரம் பண்ணக்கூடிய நபர்களுக்கும் நல்ல முன்னேற்றமான காலம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கர்மஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கும் பொழுது உங்களுடைய நல்ல கர்மம் சரியான முறையில் வேலை செய்யும். இதை வந்து நீங்கள் பண்ணும்போது எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகருக்கு உண்டான பிரீத்தியை கண்டிப்பான முறையில் செய்யணும். நல்ல விஷயமா நம்ம சொல்லும்பொழுதும் சிலது வந்து கைக்கு கிடைக்கல அப்படின்ற மாதிரி யோசிப்போம். கர்மஸ்தானத்தில் செவ்வாய் வந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்ம என்ன செய்யணும்னா சனிக்கிழமைகளில் முருகனை போய் பார்த்துட்டு வந்துடணும். இந்த மாதிரி நம்ம செய்யும் பொழுது தொழில்காரகன் அப்படின்னு வரும்பொழுது நமக்கு நல்ல பலன்களை கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து பதினோராம் வீடு லாபஸ்தானம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா குருவுடைய அமர்வு இருக்குது. லாபஸ்தானத்தில் குரு அமர்ந்திருக்கு அப்படின்னு பார்த்தா நியாயமான விஷயங்கள் எல்லாமே எதிர்பார்த்த மாதிரி நமக்கு நடக்கிறதுக்கு உண்டான வழிவகை செஞ்சு கொடுக்கும். லாபஸ்தான குரு அப்படின்னு பார்க்கும்பொழுது வேலை ரீதியான விஷயங்களில் இருந்த தோய்வுகள் எல்லாமே உங்களுக்கு முன்னேற்றமாக மாறத்துக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. புதிய வேலை கிடைக்கிறது, உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்கள் எதிர்பார்க்கிறது. அதே மாதிரி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பதவி உயர்வுகள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பான முறையில் நடக்கும். பண வரவுகள் தாராளமாகும். இது நாள் வரைக்கும் பண வரவுகள் எதுவும் ஏற்படலை, ரொம்ப வந்து மந்தமாகவே போயிட்டுருக்கு வாழ்க்கை அப்படின்னு நினச்சவங்களுக்கு நிச்சயமாக இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா குருவுடைய அமர்வு நல்ல வழிகளை கொடுத்தே தீரும். பதினோராவது வீட்டில் ரா அதாவது நமக்கு வந்து லாபஸ்தானத்தில் குரு அமர்ந்தாலே நம்மளுடைய தடைகள் எல்லாம் விலக்கப்படும். நல்ல விஷயங்கள் எல்லாம் அடுக்கடுக்காக நடக்கும். வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்தில் மதிப்பு மரியாதை உயர்றதுக்கு உண்டான காலம் அப்படின்னு சொல்லலாம். நமக்கு இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு சில பொருட்கள் வாங்கணும்னு நினச்சிருப்போம். அதெல்லாம் நினச்ச மாதிரி வாங்க முடியாமல் தள்ளி போட்டுக்கிட்டே இருந்திருப்போம். எல்லா விதமும் வந்து பார்த்திங்கன்னா பண வரவுகள் தாராளமாக இல்லாத ஒரு காரணத்தினால தான் குருவுடைய அமர்வுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி எல்லா விஷயத்தையுமே ஈக்குவலாக செய்யறதுக்கு உண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து பன்னிரெண்டாம் வீடு விரயஸ்தானம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சூரியனும் சுக்கிரனும் அமர்ந்திருக்கு. விரயஸ்தானத்தில் சூரியன் சுக்கிரன் அமர்ந்திருக்கும் பொழுது உங்களுக்கு ஆடம்பரமான செலவுகள் அப்படின்றது கொஞ்சம் கூடுதலாக நடக்கும். ஆடை ஆபரண சேர்க்கைகள், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பயணங்கள் செய்கிறது, வெளியூருக்கு போயிட்டு வந்துடுறது, அதாவது விசேஷங்களுக்காக போகிறது, சுப நிகழ்ச்சிகளை கலந்துக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் அதிகமாக நீங்கள் நாட்டம் செலுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். சுற்றுலாக்கு போகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் தான் இருக்கும். இதனால் பண விரயங்கள் வரும். அதாவது நம்ம ஆசைப்பட்டு செய்யக்கூடிய பண விரயங்கள் அப்படின்னு சொல்லலாம், சுக்கிரனுடைய அமர்வு காரணமாக. ஸோ இது வந்து சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விரயமாக தான் இருக்கும். இப்போ பரிகாரம், ஜூலை மாதத்துக்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் வந்து விநாயகர் வழிபாடை தொடர்ந்து செய்யுங்க. விநாயகர் வழிபாடு செய்கிற பட்சத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சமான சுமைகள் எல்லாம் குறையறதுக்கு உண்டான காலம் அப்படின்னு சொல்லலாம். நிறைய நல்ல விஷயங்கள் அடுக்கடுக்காக நடக்கிறதுக்கு உண்டான வழிவகை செஞ்சு கொடுக்கும். அதிர்ஷ்டமான நிறம் அப்படின்னு பார்க்கும்பொழுது மஞ்சள். மஞ்சள் கலர் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுங்கள். முக்கியமான இன்டர்வியூக்கெல்லாம் போகிற மாதிரியான சூழ்நிலைகள் இருந்ததுன்னா அந்த மஞ்சள் வண்ணம் பயன்படுத்துங்க. அப்படியே அதில் சட்டையெல்லாம் இல்லை என்னால் போட்டுக்க முடியல அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு கர்ச்சிஃப் அளவு கிளாத்தாவது எடுத்து நீங்கள் ஹேண்ட்பேக்கில் வச்சுட்டு போங்க. இது நல்ல விஷயங்களை உங்களுக்கு கண்டிப்பான முறையில் ஈர்த்து கொடுக்கும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கடகராசிக்கான ஜூலை மாத ராசி பலன் பற்றி பார்த்தோம். அடுத்த வீடியோவில் சிம்ம ராசிக்கான ராசி பலன் பற்றி பார்த்துடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.